ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் rkradhakrishnan அவர்கள். சார் வணக்கம். இந்தியா டுடே கருத்து கணிப்பில் பல்வேறு செய்திகள் வந்திருக்கு. அதாவது மீண்டும் மோடி அவர்கள் தான் பிரதமர் ஆவார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் வந்திருக்கு. இருந்தாலும் கடந்த முறையை விட குறைவான இடங்களை அவங்க பெறுவாங்கன்னு இருக்காங்க. இந்தியா கூட்டணி அதிக இடங்களை பெறும், கடந்த முறையை விட காங்கிரஸ் அதிக இடங்கள் பெற்றாலும் ஆட்சியை பெற முடியாதுங்கிற மாதிரி இந்தியா டுடே ரிப்போர்ட் வந்திருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? Times Now India Today report தொடர்ச்சியாக பாஜகவுக்கு சார்பாக வருது. ஆனால் அதே சமயம் பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் அவங்க பின்னடைவை சந்திப்பாங்கன்னு வருது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது வந்து பொது புத்தி தெரிஞ்ச விஷயங்களை வந்து நம்பர் போட்டு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி ஒண்ணும் கிடையாது. நீங்க தமிழ்நாடு நம்பர்ஸ் பார்த்தாலே தெரியும். அது என்னங்க அது அதர்ஸ் முப்பத்தெட்டு பர்சன்ட், அதிமுகன்ற கட்சி எங்கன்னு கேட்கிறேன். திமுகவும் அதிமுகவும் தமிழகத்தை மாறி மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. வேற எவனுமே கிடையாது. கேப்ல சைக்கிள் கேப் கூட கிடையாதுங்க. அந்த இடத்துல வந்து அதிமுகவை புறக்கணிச்சு கொண்டு என்டிஏ பதினஞ்சு சதவீதம் சொல்றானே, இவனுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு? இது ஒரு சர்வேயா அது? அப்போ பொது புத்தியில என்னென்ன இருக்கிறதோ, அதாவது திமுக கூட்டணி இங்க வெல்லுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அதை வந்து திமுக கூட்டணின்னு போட்டாச்சு. அங்க கிரவுண்ட்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து பெரிய ஒரு எழுச்சி வந்து காங்கிரஸ்ல மகாராஷ்டிரால இன்னைக்கு இருக்கு. அது இந்த கொஞ்சம் சீட்ல உட்கார்ந்து சீட் வாமர்ஸ் என்று சொல்லுவாங்க, இந்த மிலிந்தியோர் அந்த மாதிரி நபர்கள் இருக்காங்களே, அந்த நபர்கள்லாம் கட்சியை விட்டு ஒதுங்கினால இப்ப ஏற்கனவே வேலை செய்கின்ற நபர்கள் இருக்காருங்க இல்லையா, அந்த நபர்கள் வந்து முன்னாடி வந்திருக்காங்க. அதாவது ராகுல் காந்தி வந்து ஒரு காலத்துல தப்பு பண்ணாரு, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துல வந்து சார்ஜா போட்டாரு. இப்போ அது இல்லாம ஏ ஆக்சுவலா கிரவுண்ட்ல ஒர்க் பண்றவன் வந்து இப்போ வந்து மேல வந்திருக்கான் ஆஹ் மகாராஷ்டிராவை பொறுத்தவரை. ஏனென்றால் அங்க நீங்க பெரிய பிரச்சனை என்னன்னா, இப்ப வந்து ஈடிக்கு நீங்க வந்து எப்படியும் ஈடு கொடுக்க முடியாது. ஆஹ் நல்லா இருக்கு, ஈடிக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஏன்னா எங்க இடி என்சிபி இந்த ரெண்டு இஷ்யூல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இடியை பொறுத்தவரை இடி வந்து இப்போ நவாப் மாலிக் வீட்டு வீட்டுல போய் நிக்குது. ஆஹ் அவர் என்ன பண்றாருன்னா அப்படியே பல்ட்டி அடிச்சு ஐயோ அப்பா நான் உன்னுடைய கட்சியில வந்து சேர்றேன்னு சொல்லிட்டு ஆஹ் தாவிட்டாரு. அந்த மாதிரி அதாவது பெரிய அளவுல ஈடு கொடுத்த நபர்கள், எதிரே நின்ன நபர்கள் வந்து கூட போயிட்டாங்க. இதுல மகாராஷ்டிரா வந்து உலுக்கிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஆரியன் கானனுடைய அந்த விஷயமாகத்தான் இருக்க முடியும். ஒரு ஒரு குழந்தை குழந்தை இல்லை, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி நாலு வயசு பையன், சரி அவன் வந்து போதைப் பொருள் போடுறவன் தான். அவனை வந்து பிடிச்சு கொண்டு போய் கஸ்டடியில வைத்துக்கொண்டு என்சிபி பண்ண அந்த அநியாயம் இருக்கே, இது கொஞ்சம் நஞ்சமா? ஷாருக் கானை வந்து அப்படியே கட்டம் கட்டி போட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ஒரு பிஞ்சு பள்ளைய பிள்ளையை கொண்டு போய் ஒன்றும் தெரியாத அப்பாவி பையனை கொண்டு போயிட்டு நீங்க போய் சித்திரவதை செய்யறது எந்த அளவுக்கு நியாயம்? அதன் பிறகு தெரிகிறது அது அந்த ஃப்ராடுடைய, அதாவது என்சிபியில தலைவனாக இருந்த அந்த ஃப்ராடுடைய அந்த தனி குணம் அனைவருக்கும் தெரிகிறது. அவன் இன்னைக்கு பெயில்ல இருக்கான்.
எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு பாருங்க. இவரை அரெஸ்ட் பண்ணி பாஜக சொல்கின்ற அனைத்துக்கும் வந்து எஸ் ஆர் எஸ் ஆர்ன்னு சொல்லிட்டு செய்ததன் விளைவாக இன்னைக்கு அவன் பெயில இருக்கான்னு நான் வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டு போடுவேன். அப்ப இது என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மக்களிடையே போய் மிக எளிதில் போய் சேரும். ஏனென்றால் ஷாருக் கான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கின்ற டாப் கிராசர், வேர்ல்டுலயே வந்து ஹாலிவுட்டை தாண்டி பாத்தீங்கன்னா ஷாருக் கான் தான் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் விஜய் இருக்கிறாரு. இதுதான் இன்று இன்றைய இந்தியாவினுடைய நிலைமையா இருக்கிறது. அப்ப அவரை வந்து நீங்க துன்புறுத்த பாத்தீங்க என்றது வந்து நிச்சயமாக அவர் முஸ்லீமுங்க என்ற அந்த இடத்துக்கு மக்கள் யோசிக்க மாட்டார்கள். இவரு நல்ல ஒரு நடிகர், அந்த நடிகரை வந்து புண்படுத்துறாங்க தேவையில்லாமல் வந்து இவருடைய கட்சிக்கு வந்து ஒத்துழைக்காததுனால இவரை சில்மிஷம் பண்றாங்கன்ற. எங்க பாம்பேல நான் கேட்கிறேன், இந்த ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான் போதைப் பொருள் சாப்பிட்டு இருக்கா? அப்ப முத்ரால வந்து இறங்கினா, இந்த அதானி போர்ட்ல வந்து இறங்கினா அந்த மூவாயிரத்து சொச்சம் டன் இருக்கு இல்லையா போதைப் பொருள், அது என்னாச்சு? அதானி பிடிச்சி உள்ள போட்டீங்களா? கேள்வி கேட்டீங்களா? அதானியுடைய சிஇஓ பிடிச்சி போட்டீங்களா? அந்த ஹார்பர்னுடைய அந்த சேர்மேனை பிடிச்சி போட்டீங்களான்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அப்போ மிக தெளிவாக மகாராஷ்டிரா மக்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, சாதாரண மக்களுக்கு, பாஜகவுக்கு எதிரான மக்களுக்கு ஒரு சட்டம், பாஜகவை சார்ந்தவருக்கு ஒரு சட்டம் என்று மிக தெளிவாக தெரிகிறது. இதனுடைய விளைவாக என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு மேல இருக்கின்ற ஃபட்னவிஸ், நேத்து நீங்க பாத்தீங்களா எனக்கு தெரியல, அப்கோர்ஸ் சர்வே வந்து அதுக்கு முன்னால் எடுத்த விஷயமா இருக்கிறது. அதாவது ரெண்டு நபர்கள் அரசியல்வாதிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று சரி நாம வந்து எல்லாம் சமரசமா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வீடியோ காட்சி, அது ஒருத்தர் ஒருத்தர் வந்து கையெல்லாம் கொடுத்து எந்திரிச்சு போறாரு. எந்திரிச்சு போயிட்டு கேமராவை தாண்டணும்னு அவர் வந்து இந்த சமரசம் செய்து கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொன்ன சொன்ன அந்த நபரை, அதாவது உத்தவ் தாக்கரே கட்சியை சார்ந்த நபரை வந்து அங்க கேமராவுக்கு பின்னால் வந்து ஷூட் பண்ணிடுறாருங்க. இது ஆன் கேமரா நடந்த விஷயம். அவர் வந்து இப்படியே கை வயிற்றுல அப்படியே கை பிடிச்சிட்டு அவர் ஓடுறாரு. அந்த போனை மூணு போனை கீழே போட்டு அவர் ஓடுறாரு. இது மகாராஷ்டிராவில நடக்கின்ற லா அண்ட் ஆர்டருடைய இன்னைக்கு நிலைமையா இருக்கிறது. ஃபட்னவிஸினுடைய தலைமையில் நடக்கின்ற அரசினுடைய ஷிண்டே தான் இது சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் ஃபட்னவிஸினுடைய தலைமையில தான் அங்க ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. அதனுடைய நிலைமை பாம்பேயில் இருக்கின்ற நிலைமையா இருக்கிறது. எப்படிங்க மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கும்பலுக்கு வந்து ஓட்டு போடுவா மறுபடியும்? அப்போ மிக தெளிவாக தெரிகிறது. இது அவர்கள் சொல்லி இந்தியா டுடே என்பது ஒரு மோடி மீடியா சேனல். அதாவது மோடி என்ன சொல்கிறதோ அந்த மோடிக்கு இதுவாக என்ன வேணா செய்கின்ற ஒரு சேனலா இருக்கிறது. அதை பத்தி அருண்புரியே அருண்புரி கிட்ட அருண்புரியுடைய கிளாஸ்மேட்ஸ் வந்து பெரிய லெட்டர் எழுதியிருக்காங்க. என்ன அருண்புரி என்பது இந்தியா டுடேனுடைய ஓனர். இந்த மாதிரி என்னங்க நீங்க பண்றீங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணலாமா, நீங்க ஒரு மீடியாவினுடைய தலைய இருக்கிறீங்க, ஹெட்டாக இருக்கிறீங்க, நீங்க தான் நிறுவன இந்த விஷயம் இது, மோடியை பத்தி எவ்வளவோ நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த டைம்ல எல்லாம். இப்ப ஏன் இந்த அளவுக்கு வந்து அண்ணாமலை யூஸ் பண்ண வார்த்தை நான் யூஸ் பண்ண முடியாது வாசிக்கிறீங்க என்ற அந்த விஷயத்தை கேட்கும்போது அவருடைய கிளாஸ்மேட்ஸ் லெட்டர் எழுதியிருக்காருங்க, லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அவலம்னு பாருங்களேன், அவமானம் பாருங்க. உங்களுடைய கிளாஸ்மேட்ஸ் வந்து உங்ககிட்ட கேட்கறாங்க, ஏங்க இப்படி பண்றீங்க, ஏங்க இந்த சமூகத்தையே சீர்குலைக்கிறீங்க, இந்த பொருள்படும்படி சொல்றாங்க. இதுதான் இந்தியா டுடேனுடைய ஹிஸ்டரியா இருக்கிறது. அப்ப அந்த இந்தியா டுடே நிச்சயமாக எப்படி சொல்ல முடியும், என்ன சொல்ல முடியும் கடைசியில? அவங்க மோடி வந்து பயங்கரமான ஒரு மெஜாரிட்டியில வரப்போறாருங்க அப்படின்னு. அது அதே நேரத்துல கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும். ஏன்னா அடுத்து யோகி ஆதித்யநாத் காத்துட்டு இருக்காரு, அவர் என்ன அடி அடி இருப்பாருன்னு தெரிய தெரியாது. அதனால வந்து மெஜாரிட்டி தான், ஆனா போன மாட்டி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கிறது. அப்ப இந்த ஒரு பேலன்சிங் ஆக்ட்ல தான் இந்தியா டுடேனுடைய வண்டி ஓடிட்டு இருக்கிறது. இப்ப பீகாரை பொறுத்தவரை பீகார் மக்களுக்கு அரசியல் தெரியும், அவங்க ஓட்டு எப்படி போடுறாங்கிறது வேற விஷயம். ஜாதி ஜாதிக்காகத்தான் ஓட்டு போடுறார்கள் என்று பிரசாந்த் கிஷோர் கடைசியாக இப்ப கண்டுபிடிச்சிருக்காரு. ஒன்றரை வருஷம் அங்க வந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் ஒரு பிராமணன் கடைசியில கண்டுபிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து ஜாதி அடிப்படையில் ஓட்டு போடுறாங்கன்னு ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் ஜாதி அடிப்படையில் ஏன் மக்கள் ஓட்டு போடுறாங்க இன்னைக்கு அவருக்கு புரியலன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நம் புரிய வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை கிடையாது. இந்த ஆள் வந்து பெரிய
இல்ல, லாலு லாலு பிரசாத்துக்கு ஓட்டு போடுறாங்க, தேஜஸ்வி யாதவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜாதி ஓட்டுன்றாரா? பிஜேபிக்கு ஓட்டு போட்டா ஜாதி ஓட்டு இல்லையா? ஆ.
இல்ல இல்ல அவர் கிராமம் கிராமமா போன பிறகு என்னென்ன காரணங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ஜாதிக்காக ஓட்டு போடுறாங்க, அடுத்தது மதத்துக்காக ஓட்டு போடுறாங்க, மூணாவது தான் இந்த அரசியலுக்காக, அங்க இருக்கின்ற அரசியலுக்காக ஓட்டு போடுறாங்கன்னு பெரிய ஒரு ஃபைண்டிங் வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னாரு. இவர் வந்து இந்தியாவிலே இருக்கிறதுலே தலை சிறந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் ஆமா. அவரை வந்து திமுக கூட்ட வச்சு அவருக்கு ஒரு சிஸ்டம் இருக்கிறது, அந்த சிஸ்டத்தை வைத்து அவர் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் தவிர அவருக்கு அரசியலும் தெரியாது அரசும் தெரியாது என்று நான் கருதுகிறேன். இவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அப்ப என்னை பொறுத்தவரை இவ்வளவுதானுங்க. நிதிஷ்குமாரனுடைய அந்த என்டிஏ வரவுக்கு பிறகு நடந்த சர்வேயாக எனக்கு தெரியவில்லை, அதுக்கு முன்னால் நடந்த சர்வேயாக தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்த ஒரு சர்வேல தான் இப்படி ரிசல்ட் வந்திருக்கு. பட் இனி பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இவர் மறுபடியும் அந்த பக்கம் போயிருக்கிறாரு, அதனால பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருந்தால் கூட என்னை பொறுத்தவரை இன்னும் நெகட்டிவாக தான், பாஜகவுக்கு இன்னும் நெகட்டிவாக தான் போகும். எதற்காக நிதிஷ்குமார் இந்த அளவுக்கு பிஜேபியை பார்த்து பயப்படுகிறார் என்ற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? நிதிஷ்குமார் ஏதோ ஒரு காரணத்துக்கான யூபிஏ வந்தாரு, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வந்து இருந்தார் இல்லையா? அது எதற்காக? என்னை பொறுத்தளவுல வந்து அவருக்கு மிக தெளிவாக தெரிகிறது எந்த பாஜக வந்து தோக்க போகுது என்று தெரிகிறது. ஆனால் ஏதோ ஒரு பிளாக்மெயிலிங் இருக்கிறது. பாஜகவினுடைய அரசியல் என்றது பிளாக்மெயிலிங் அரசியல் தானுங்க, அது மிக தெளிவாக தெரிகிறது. இன்னைக்கு வந்து சேகர் பாபு மேல ரெய்ட் பார்ப்பாங்க, பொன்முடியை வந்து முடக்கிட்டாங்க, செந்தில் பாலாஜி வந்து இன்னும் ஒரு கேஸும் கிடையாது, இடியினுடைய கஸ்டடியில வச்சிருக்காங்க, ஒரு கோர்ட்டு அவருக்கு வந்து பெயிலும் கொடுக்காது. ஆஹ் தங்கம் தென்னரசும் கே கே எஸ் ஆர் கேஸும் வந்து சுவமோட்டோ எடுத்து இங்க பண்றாங்க. அதே நேரத்துல எவ்வளவோ கோர்ட்ல இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனா ஒரு கோர்ட்ல ஒரு ஜட்ஜும் இதை பத்தி அப்படி வாபஸ் எடுக்கவே கிடையாது. நாராயண ராணையோட கேஸ் சொல்றேனே, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் வந்து திடீர்னு வந்து ஒரு கேஸ் வாபஸ் வாங்குது. எவ்வளவு பெரிய ஒரு இது எல்லாமே மணி லாண்டரிங் கேஸ் தானே, அந்த மணி லாண்டரிங் கேஸ் வாபஸ் வாங்குது, ஒரு ஜட்ஜு ஒண்ணு சொல்லியே. அதே மாதிரி ஹிமந்தா பிஸ்வானுடைய கேஸ்ல வந்து ஃப்ராடு கேஸ், சாரதா ஸ்கேமுடைய ஃப்ராடு கேஸ், முகுல் ராய் மேல இருக்கிற ஃப்ராடு கேஸ். அப்ப கல்கட்டாவில் இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ, அசாமில் இருக்கிற உயர்நீதிமன்றமோ, மும்பையில் இருக்கின்ற உயர்நீதிமன்றமோ, இல்ல பாக்கி இருக்கின்ற அத்தனை இடங்கள்ல இருக்கிற உயர்நீதிமன்றமோ பாஜக போய் நீங்க சேர்ந்த பிறகு வாபஸ் வாங்குகின்ற கேசுகளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜெகன் இப்போ பெயில தானே இருக்காரு வெளியே. ஜெகன் ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து பெயில இருக்காருங்க, எவ்வளவோ கேசுகள் இருக்காரு மேல, அவர் மேல ஏன் இந்த சட்டங்கள் பாயவில்லை என்று பாத்தீங்கன்னா அவர் இன்னைக்கு பாஜகவுக்கு சாதகமா இருக்கிறார். அப்ப என்னுடைய கேள்வி இவ்வளவுதான், ஒரு ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் ஒரு அரசியல் கட்சியை முடக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு எவ்வளவோ நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு அடி பேசிஸ்ல தான் இப்போ வந்து இந்த அடுத்த ஒரு தேர்தலையோ இல்லை என்றால் சர்வேயோ அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு வந்து ஏற்படுது. அது ஏன் ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அளவுக்கு நாம் வந்து அச்சுறுத்தல்கள் நடவடிக்கைகள் வந்து நம்ம வந்து எமர்ஜென்சி டைம்ல கூட பார்த்தது கிடையாது. அதை விட மோசமான நடவடிக்கைகள் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. எமர்ஜென்சி டைம்ல தான் நம்முடைய we are Krishna Iyer பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல உட்கார்ந்து கொண்டு தைரியமாக கொடுத்துள்ளார். அந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கூட நான் இப்ப பார்க்கவில்லை. உதாரணத்துக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கேஸ், எலக்ட்ரல் பாண்ட்ஸுக்கு மொத்தமாக இதுவரை இருக்கின்ற அத்துணை காசு எடுத்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ majority sixty percent of காசு வந்து ஒரே ஒரு கட்சிக்கு போய் கொண்டிருக்கிறதே, பாஜகவுக்கு போய் கொண்டிருக்கிறதே. இதை வந்து சுப்ரீம் கோர்ட் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் அதுல வந்து ரிசர்வ் பண்ண ஜட்ஜ்மெண்ட் இன்னும் கொடுக்கவில்லை என்ற கேள்வி நான் எழுப்ப வேணுமா வேண்டாமா? சுப்ரீம் கோர்ட்டை நோக்கி நாம் கேள்வி கேட்க வேண்டுமா வேண்டாமா? தேர்தல் ஆணையம் இருக்குது இல்லையா, தேர்தல் ஆணையம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. தேர்தல் ஆணையமே கேன்சல் பண்ணலாமே, ஒரு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ல கேன்சல் பண்ணலாமே, ஏன் தேர்தல் ஆணையம் கேன்சல் பண்ண மாட்டேங்குது? அதுக்கும் காரணம் வேற ஒன்றும் கிடையாது. இந்த பிரச்சனையில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவினுடைய ஒரு பிரான்ச் ஆபீஸாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில தான் அடுத்த தேர்தல் நடக்க போறது. இதுல வருகின்ற அனைத்து சர்வேஸும் என்ன கூறுன்னு பாத்தீங்கன்னா பாஜக வென்று விட்டதாகத்தான் கூறும். கட்சி சர்வேஸ் தவிர, அதாவது பாஜக அந்த மாதிரி திமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ ஒரு சர்வே, கம்யூனிஸ்டுகள் சர்வே நடத்த மாட்டாங்க, பாக்கி இருக்கின்ற கட்சிகளை சர்வே நடத்தினா அந்த சர்வேஸ்ல மட்டும்தான் என்ன கூறுன்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்று கூறும்.
இப்ப நீங்க ஒரு ஒரு அச்சுறுத்தலுடன் கூடிய இந்த நிலையில் தான் நீங்க தேர்தலை சந்திக்க போறீங்க. நீங்க சொல்ல கேட்கும் போதே ஒரு கொலை நடுங்குதுங்கிற மாதிரி அப்படி ஒரு அச்சமான ஒரு அபாயகரமான சூழல்ல இருக்கிறோங்கிற மாதிரியான விஷயத்தை நீங்க ஆதாரங்களுடன் வெளிப்படுத்துறீங்க.
இல்ல பெரிய ஒரு ஜீவா, இதுல வந்து இது வந்து பெரிய ஒரு போராட்டம்.
இப்ப தொடர்ச்சி
இந்த தேர்தலோட அது நிக்காது. ஏ நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நீ சில சில ஆர்குமெண்ட்ஸ் இருக்குங்க. அதாவது திமுகவினுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும், கம்யூனிஸ்டுகளுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும், காங்கிரசினுடைய கரு கரங்களை வர வலுப்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு ஆர்குமெண்ட் போகுது. என்றால் நமக்கு இலக்கு வந்து பாஜகவை டிஃபீட் பண்ண வேண்டும். என்னை பொறுத்தவரை அது கிடையாது. என்னை பொறுத்தவரை இது ஒரு போராட்டம். இந்த போராட்டம் என்பது ரெண்டு ஐடியாலஜிக்கு எதிரான போராட்டம். அதாவது மக்கள் வெர்சஸ் பாஜக, மக்கள் வெர்சஸ் இந்துத்துவா என்ற அந்த அடிப்படையில் தான் நான் பார்த்துக்கனே தவிர, இது வந்து திராவிடிசன் திராவிடனிசம் வெர்சஸ் பாஜக என்றோ இல்லை ஹிந்துத்துவா என்றோ இல்லை என்றால் சவர்ணர் வெர்சஸ் சவர்ணர் என்றோ இந்த மாதிரி நான் பார்க்கவில்லை. இது ஒரு ideological fight. The people of India versus the politics of India as practice by the B J P today. இதுதான் இன்றைய ஃபைட்டா இருக்கிறது. இதற்கு வந்து என்ன அடாவடித்தனம் காங்கிரஸ் செய்யும், என்ன அடாவடித்தனம் திமுக செய்யும், என்ன ஊழல் வேணாலும் எந்த கட்சியும் செய்யும். ஆனால் நாங்க வந்து எதிர்கட்சிகளை வந்து கேள்வி கேட்கக்கூடாது, ஆளுங்கட்சியை நோக்கி மட்டும்தான் கேள்வி கேட்கணும் என்ற அந்த இடத்துல வந்து நான் பேசவே இல்லை.
ஏன்னா அந்த ஸ்ட்ரகிள் வந்து பெரிய ஸ்ட்ரகிள்.
ம், ம். புரியுது, புரியுது.
அப்படி அவங்க வந்து விட்டால், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சுங்களேன், ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்களேன், இவர்கள் மறுபடியும் அதை எதிர்கட்சிகள் மறுபடியும் வந்து விட்டால், அது என்ன ஒரு பிளாங்க்ல வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி பிஜேபி என்ற ஒரே ஒரு பிளாங்க்ல அவர்கள் வந்து விட்டால் மறுபடியும் பழைய பிரச்சனை தான் வரும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை கண்ட ஒரு ஆட்சி இருக்கு இல்லையா, அந்த ஆட்சியினுடைய அதே அவலங்கள் தான் மறுபடியும் வரும். அதனால நான் சொல்றேன், இன்னொரு ஐந்து வருடம் கூட பாஜகவினுடைய கட்சி வந்து வந்துட்டு போகுது, பட் இன்னொரு பத்து வருடமே வந்துட்டு போகுதுன்னு சொல்றேன் நான். என்னை பொறுத்தவரை எப்ப அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், டுவெண்ட்டி இயர்ஸ் பிஜேபியினுடைய ஆட்சி வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். என்னை பொறுத்தவரை அந்த ஒரு ஐடியாலஜிக்கல் ஃப்ரேம்வொர்க் இன்னைக்கு இல்லை என்றால் நிச்சயமாக இந்த எதிர்கட்சிகள் வந்து ஒன்றாக வர்றதுல அர்த்தம் கிடையாது. ஒன்றாக வந்தால் கூட அவர்கள் வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நடக்கின்ற அந்த அவலங்கள் வந்து எப்படி முன்காலத்துல இருந்தோ அதே தான் வரும். அதற்கு நான் வந்து I am not for it at all.
இல்ல, இப்ப நீங்க கட்சிகள் ஒருங்கிணைப்பு போதாது, ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு ஒருங்கிணைப்பு தலைமை வேணுங்கிறீங்க. அஹ் நான் இப்போ உங்க நீங்க வந்து ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வர், ஒரு ஃபார்வர்டு திங்கருங்கிற அடிப்படையில கேட்கிறேன். இந்தியாங்கிறது ஒரு கண்ட்ரி இல்ல, இது ஒரு சப்கான்டினென்ட் அப்படிங்கிறது ஒரு திராவிடியன் பார்ட்டியினுடைய கான்செப்ட்.
ஆமா
ஆஹ் இந்த இப்ப வடகிழக்கு மாகாணங்களும் இன்னைக்கு வரையும் இது கண்ட்ரியா சப்கான்டினென்டா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் நிறைய தேசிய இன போராட்டங்களா நடந்துகிட்டு இருக்கு. காஷ்மீர், தெலுங்கானா, வடகிழக்கு, தமிழ்நாடு.
ஆமா
இதுல ரொம்ப கம்மியான போராட்டம் தமிழ்நாடு தான். வடகிழக்குலாம் வேற மாதிரி செப்பரேட்டுங்கிற கான்செப்ட்ல நாகாலாந்துலாம் நிறைய போயிருக்கு. நீங்க சொல்லுங்க, இந்தியாங்கிற அமைப்பு இவ்வளவு பெரிய ஒரு பத்து பதினைந்து நாடுகளுக்கு தகுதியான மக்கள் தொகையும் நிலப்பரப்பையும் வைத்திருக்கும் போது சேம் ஐடியாலஜி எப்படி வரும்?
ஆமா
இந்திய எதிர்க்கின்ற தென்னிந்திய மாநிலங்கள் இருக்கிறாங்க இங்க. இப்படி ஒரு இப்படி ஒரு ஐடியாலஜிங்கிறது இங்க ரொம்ப பிரேமா இருக்கு. இந்த இந்திய எதிர்ப்புங்கிறது எங்களுக்கு தேவையே இல்லை, அதுல மாறுபடுகிறோம் என்று சொல்லுகின்ற பீகார் இருக்கிறாங்க, குஜராத் இருக்கிறாங்க, மகாராஷ்டிரால இந்திய எதிர்ப்பும் இல்லை, இந்திய ஆதரவும் இல்லை.
ஆமா
ஆனா அது ஒரு மாதிரியான ஒரு அரசியல் இந்துத்துவம் கலந்து இருக்கு. இதுல எப்படி ஒரு ஒரு சிங்கிள் பிரேம்ல அவங்க எப்படி ஒண்ணு சேர முடியும்? இந்தியால உள்ள பார்ட்டிஸ் இது வேற வேற ஐடியாலஜி இருக்கே. தனி சீக்கிய நாடு கேட்கிற அமைப்புகள் இருக்கிறாங்க, ஆஹ் வடகிழக்கு தனின்னு யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க, தமிழ்நாடு மாநில சுயாட்சின்னு பேசக்கூடிய சவுத் இந்தியா இருக்கிறாங்க, காஷ்மீர் அது ஒரு செப்பரேட்டா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா நிச்சயமா
இதுல எதுல இருந்தும் கலந்துக்காம ஹிந்தி பெல்ட் ஒரு தனியான ஒரு ராஜ்யம் மாதிரி அவங்க பண்றாங்க.
ஆமா
வரலாற்று ரீதியா பார்த்தா அது ஆரிய வர்த்தம்னு சொல்றாங்க ஹிஸ்டாரிக்கலா.
ஆமா
நீங்க இதை எப்படி ஒரு ஒரு கட்சி அப்படி யோசிக்க முடியாதுல்ல? ஒரு பீகார்ல இருக்க ஒரு கட்சி தமிழ்நாடு மாதிரி யோசிக்க முடியாது, தமிழ்நாட்டுல இருக்க ஒரு கட்சி காஷ்மீர் மாதிரி யோசிக்க முடியாது.
நிச்சயமா.
எப்படி ஒரு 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 சிங்கிள் பிரேம்ல எப்படி சேர்க்க முடியும்?
ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான் ஜீவா இதுல. ஒண்ணு வந்து equity. What should be the basis of coming to equity. அனைத்து மக்களும் அனைத்து இடத்திலும் எங்கிருந்தாலும் அவர்கள் வந்து எல்லாம் சமமாக இருக்க வேண்டும், சமமாக உள்ளார்கள் என்ற அந்த கருத்துல பாஜகவினுடைய கொள்கை மாதிரி கிடையாது. அதாவது பாஜகவை சார்ந்தவன்னா ஒரு கம்ப்ளீட் இது, அதுலயும் பிராமணன்னா அதோட பெரியவன் என்ற அந்த பாகுபாடு இல்லாமல். ரெண்டாவதாக சுயநலம். அதாவது இப்ப நான் தமிழ்நாட்டில் இருக்கிற எனக்கு வந்து இப்ப ஒரு ஆர்மி படைக்க வேண்டும் என்றால், இல்லை என்றால் ஒரு பெரிய ஒரு இராணுவத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக பெரிய ஒரு செலவு வருகிறது. அதே மாதிரி ஒரு சேட்டலைட் விட வேண்டும் என்றால் அதே மாதிரி டிஃபென்ஸை சார்ந்த விஷயங்களானாலும் சரி, நெகோசியேஷனுக்கு மறு வெளிநாடுகளோடு நான் வந்து நெகோசியேட் பண்றதுக்காக பல விஷயங்கள், அது இண்டஸ்ட்ரி ஆனாலும் சரி, இல்ல வேற எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி, வணிகத்துக்கு சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து நான் வந்து நெகோசியேட் பண்றதுக்கு எனக்கு ஒரு காமன் என்டிட்டி, ஒரு எக்கனாமிக் யூனியன், நல்ல ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக் யூனியன் இருந்தால், வயபிளாக இருந்தால், இந்தியா மாதிரி ஒரு மார்க்கெட் இருந்தால் நிச்சயமாக அவன் வந்து என்ன இறங்கி வந்து உட்கார்ந்து பேசுவான். இந்த ரெண்டு காரணத்துக்காகத்தான் இந்த ஈக்விட்டி அந்த விஷயத்தை வந்து இவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா? நீ தமிழ் பேசு, நீ வந்து ஆங்கிலம் பேசு, இல்லைன்னா நீ இப்ப ஒன்றும் பேசாம போய், நீ வந்து பிரெஞ்சு கூட பேசு, ஹிந்தி பேசு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ வந்து இந்த ஈக்விட்டி என்ற கருத்துக்கு பீகார்ல இருக்கின்ற ஒரு நபரும் நானும் ஈக்குவல் என்று நீ ஒத்துக்கொள்றியா இல்லையா? பீகார்ல இருக்கிறவன் ஒத்துக்கொள்றானா இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது. ஒரு முறை நான் வந்து ஹைட் ஆஃப் மிலிட்டன்சில காஷ்மீர்ல உட்காந்து இந்த அவருடைய இந்த வாஸ்வான் அந்த ஒரு நாலு பேர் உட்காந்து சாப்பிடுவோம், ஒரே தட்டத்தில் உட்காந்து சாப்பிடுவோம், உட்காந்து சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அந்த சமயத்துல வந்து ஒரு அணு அணு ஒரு பெரிய ஒரு மிலிட்டனுடைய அனுபாவி எதிராக உட்காந்து சாப்பிட்டு கொண்டிருந்தேன், ரெண்டாயிரத்தி ரெண்டு நினைக்கிறேன். அப்ப அவர் கேட்டாரு, உங்களுக்கு எங்களுக்கு என்னங்க சம்பந்தம், நீங்க எங்கேயோ கிடக்குறீங்க, த தமிழ்நாட்டுல இருக்கிறீங்க, நாங்க வந்து இங்க இருக்கிறோம், நாங்க வந்து தனி நாடு அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், நான் ஒரே ஒரே தட்டத்துல இருந்து உணவை பகிர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் ஒண்ணு. ரெண்டாவது, நீங்களும் வந்து அரிசி சாப்பிடுறீங்க, நானும் அரிசி தான் சாப்பிட்டு இருக்கேன், சோறு தான் சாப்பிடுறோம். ஏ இது ரெண்டும் பத்தாதா? நீங்க வந்து நீ நீங்க வந்து இது ஆட்டுக்கறி சாப்பிடுறீங்களா? அங்க ஆடு தான் ஃபேமஸ், ஆட்டுக்கறி சாப்பிடுறீங்க, நானும் ஆட்டுக்கறி சாப்பிட்றோம் தான்.
ம்.
இதோட பெரிய என்ன வித்தியாசம், என்ன ஒரு காமனாலிட்டி வேணும் அப்படின்னு கேட்டேன். உணவில் ஒன்றாக இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரே மியூசிக் பிடிக்கிறது, நாம வந்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் ஈக்விட்டி, ஈக்குவாலிட்டி கிடையாதுங்க. ஈக்குவாலிட்டி என்பது எல்லாத்துக்கும் ஒரு சமதளம் அமைக்கிறது தான் ஈக்குவாலிட்டி. ஈக்விட்டி என்பது யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அவனுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வசதியாக அவனை கொண்டு வர வேண்டும்.
ம்.
எப்படி வந்து சோசியல் ஜஸ்டிஸினுடைய சமூக நீதியினுடைய பார்வையில வந்து எஸ்சி எஸ்டிக்கும் ஓபிசிக்கும் ரிசர்வேஷன் கொடுத்தாங்களோ, எப்படி பாக்கி இருக்கின்ற ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு என்னை மாதிரி நபர்களுக்கு வந்து இது ரிசர்வேஷன் கொடுக்கவில்லையோ, அதுதான் ஈக்விட்டி. ஈக்குவாலிட்டி நான் கேட்கல, ஈக்விட்டி தான் தேவைப்படுகிறது. அதான் அவர்கிட்டையும் உணர்த்தினேன். நமக்கு அனைவருக்கும் தேவைப்படுறது தான், ஒரு சமதளம் கிடையாதுங்க. யாருக்கு வந்து படிப்பறிவு இல்லாத இருப்பாருக்கானோ, செஞ்சுரிஸாக இல்லாத இருக்கானோ, அவனுக்கு அவனுக்கு வந்து நிச்சயமாக நாம் வழிவகுக்க செய்து கொடுக்க வேண்டும். அதே நேரத்துல வந்து யாருக்கெல்லாம் பரம்பரையாக படி படிப்பறிவு இருந்ததோ, யாரெல்லாம் அரசியல் அரசாங்கத்தில் இருந்தார்களோ அவர்களுக்கு வந்து அந்த ஃபார்வர்ட் காஸ்ட் என்ற அந்த முத்திரை குத்தி நிச்சயமாக அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் நான் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் ஒத்துக்கொண்டார். அவர் சொன்னார், உலகத்துல எங்க இருந்தாலும் இதானங்க கருத்து அப்படின்னாரு. அப்ப அதுதான் ஈக்விட்டியினுடைய பேஸில் செய்ய வேண்டும், சுயநலத்தினுடைய பேஸில் நாம் வந்து ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நான் கூறுவேன். அதை தாண்டி இந்த நேஷனலிசம் என்ப அந்த கான்செப்ட் எல்லாம் அந்த நேஷன் ஸ்டேட்டினுடைய அந்த ஒரு பாகமாக வந்த ஒரு விஷயமா தான் இருக்குது பேட்ரியாட்டிசம் இந்த விஷயங்கள் எல்லாம்.
ஆமா.
அதாவது மலையாளத்துல ஒரு பெரிய ஒரு கதை வந்து பல நபர்கள் கூறியது உண்டு. அதாவது என்னுடைய வீட்டினுடைய மாடியில் சென்று நான் வந்து நைட்டு அண்ணாந்து பார்த்தேன்னா இது சந்திரனை சந்திரன் தெரியும், அது என்னுடைய அந்த வீட்டுல தோன்றி வந்த சந்திரன் என்று நான் சொல்ல முடியும். அதுதான் நேஷனலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆஹ் இப்போ இன்னும் நீங்க வந்து உலகத்துல இருக்கிற மிக சிறந்த நாடு என்னன்னு கேட்டா ஒரு இந்தியன் வந்து இந்தியான்னு கூறுவான்.
ம்.
அதுலயே வந்து உலகத்திலேயே மிக சிறந்த மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடுன்னு கூறுவான். தமிழ்னா தமிழ்நாடுன்னு கூறுவேன், நான் கேரளான்னு கூறுவேன். கேரளாலேயே மிக சிறந்த டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு கேட்டா நான் பாலக்காடுன்னு கூறுவேன், நான் பாலக்காடுக்காரன்.
ம்.
பாலக்காடுலயே எந்த மாநிலம் அந்த எந்த சிட்டி வந்து பெரிய சிட்டின்னு சொல்லிட்டு நான் சொர்ணம்னு கூறுவேன், நான் சொர்ணம்ல இருந்து வந்தவன்.
<laughs>
அதுலயே எந்த வீடு பெஸ்ட் வீடுன்னு கேட்டா என் வீடுன்னு சொல்லுவேன். அதுதான் நேஷனலிசங்க. அப்ப அதனுடைய அடிப்படையில் வந்து ஒரு நாட்டை க கட்டமைக்கலாம் அர்த்தம் கிடையாது. இது மக்களுக்கு புரியுற, சவுத்துல இருக்கிற மக்களுக்கு நிச்சயமாக புரியுற விஷயமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்ப ரெண்டே ரெண்டு விஷயம் தான், ஈக்விட்டியினுடைய பேஸ்ல சுயநலத்துடைய பேஸ்ல வந்து நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
இல்ல, இந்த தேசபக்திங்கிறது எவ்வளோ ஒரு அழகாக நம்ம ஒவ்வொருத்தரும் கொண்டு போய் பன்முகத்தன்மையுடன் அதை கொண்டாடணும்னு நீங்கள் அழகியலோட சொல்கிறீங்க, ஒரு எஸ்தட்டிக் சென்ஸோட. ஆனால் உலகம் முழுவதும் சர்வாதிகாரிகள் வந்து மா பிற இன மக்களை, பிற மொழி மக்களை கொடுமைப்படுத்துவதற்கு அவர்கள் பயன்படுத்திய ஆயுதமாக தேசபக்தி, நாட்டுப்பற்றுங்கிற விஷயம் தானே இருக்குது. இப்போ அது அதுலேருந்து தான் நம்ம மக்களை வேறுபடுத்த வேண்டியது இருக்குது. இந்த தேசம் தேசபக்திங்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும், நம்ம அதுலேருந்து தான் வேறுபடுத்த வேண்டியது இருக்குது.
அதுல தானே எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. இப்போ ஹிந்துத்துவா ரிலீஜனையும் இந்த நேஷனலிசையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அதுல இருந்து வருகின்ற ஒரு பை ப்ராடக்டாக தான் இந்த வந்து டாக்ஸிக் நேஷனலிசம் என்று கூறுவார்கள்.
ம்.
அந்த நேஷனலிசம் வந்து நம் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறது. அதுதான் ஹிட்லரும் பயன்படுத்தினார், முசோலினியும் பயன்படுத்தினார். நம்ம அதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. ராஜபக்சேயும் அதான் பயன்படுத்தினார். இன்னைக்கும் அந்த விஷத்தினுடைய அந்த விதைகள் வந்து இலங்கையை பொறுத்தவரை எப்போ பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே பண்ணாங்க. சின்னலி ஒன்லி சின்னலா ஒன்லி ஆக்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறது அந்த பிரச்சனைகள். அப்போ தொடர்ந்து வந்திருந்த டட்லி சேனாநாயகிலிருந்து ஆரம்பித்து வருகின்ற அனைத்து சிங்களர்களும் வந்து இதே தான் செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
இன்னைக்கும் அந்த நாட்டுக்கு விமோசனம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் காரணம் அதேதான். நான் ஃப்ரண்ட் லைனுடைய ஒரு சீரிய ரீசன்ட் இஷ்யூல எழுதியிருக்கேன். அதாவது அங்க இருக்கின்ற ஒரே ஒரு கிரைட்டீரியன், அதாவது பிரசிடென்டா இருக்கு, ஜனாதிபதியா இருக்கு, இருக்கிறதே சர்வாதிகாரி அங்க வந்து ஜனாதிபதி, ஜனாதிபதியா இருக்க ஒரே ஒரு தகுதி தான் இருக்கிறது. நீங்க வந்து ஒரு சிங்கள பௌத்தனா இருக்க வேண்டும், வேற ஒரு குவாலிஃபிகேஷன் வேண்டாங்க. யாரு வேணாலும் எக்கேடு கெட்டவனும் வந்து அந்த சீட்ல வந்து உட்கார்ந்துடலாம். ஆனால் அதை தாண்டி நல்ல சூப்பரான குவாலிஃபிகேஷன் இருக்கிற ஒரு நபர், லட்சுமண் கதிகாரன் மாதிரி ஒரு நபரானாலும் சரி, இல்லை இன்றைக்கு இருக்கிறதுல சுமத்திரனோ, இல்லை என்றால் அந்த மாதிரியான எத்தனையோ நபர்கள், சம்பந்தன் சார் ஐயா இருந்தாரு, இப்போ வந்து அப்கோர்ஸ் ஏறத்தாழ ரிட்டையர்மெண்ட் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஒரு தமிழனோ ஒரு கிறிஸ்துவனோ பாக்கி இருக்கின்ற தமிழனும் கிறிஸ்துவனா இருந்த சுமந்திரமணி ஆளுகளுக்கு வந்து அது பயங்கர பிரச்சனையா இருக்கிறது. அப்ப அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்களால் வந்து அந்த சீட்ல உட்கார முடியாது. நீங்க எவ்வளவு எஃபிஷியண்டா இருந்தாலும். இப்போ ஒரு மன்மோகன் சிங் வந்து உட்கா உட்கார்ந்தார் இல்லையா இந்தியாவுடைய பிரதமராக, ஒரு அப்துல் கலாம் வந்து உட்கார்ந்தார் இல்லையா பிரசிடென்டாக, நிச்சயமாக அது வந்து இலங்கையில் நடக்காது. அப்ப இதுதான் பிரச்சனையா இருக்குது. அந்த கட்டமைப்பு வந்து விட்டால், அந்த கட்டமைப்பு தான் இப்ப இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தளவுல வந்து the most efficient person for job, இது இது வந்து ரிசர்வேஷனுக்கு எதிரான கருத்து கிடையாது. நீங்க வந்து ஒரு நாட்டை வந்து லீட் பண்றீங்க. அந்த நாட்டை லீட் பண்ணக்கூடிய அந்த தகுதி யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற நபர்களுக்கு. அது ஒரு மல்லிகார்ஜுன் கார்கேக்கு இன்னைக்கு இருக்கிறது, நிச்சயமாக ஒரு ராகுல் காந்திக்கு இன்னைக்கு இருக்கிறது, அது நிச்சயமாக ஒரு மு க ஸ்டாலினுக்கு இன்னைக்கு இருக்கிறது. அப்ப அது அந்த ஒரு அடிப்படையில தான் நான் பேசுறேன். அந்த அடிப்படையில் பேசும்போது நிச்சயமாக நீங்க ஒரு ஹிந்து பிராமணன் இல்லை என்றால் ஒரு ஹிந்து தேலி இல்லை என்றால் ஒரு ஹிந்துவை சார்ந்த ஹிந்து ஆக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இந்தியாவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் அடுத்தது ஆஃப்டர் மோடி யோகி என்று, அதாவது அஜய் பிஸ்ட் என்று கொண்டு வந்து நிறுத்துறார்கள். அது ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு சாமியார் மாதிரி இருக்கின்ற ஒரு நபர் தான் இந்தியாவுக்கு வந்து பொருத்தமா இருப்பார். அப்பதான் அந்த ஹிந்து ஹிந்துத்துவா நேஷனலிசம், ஹிந்து நேஷனலிசம் கிடையாது, ஹிந்துத்துவா நேஷனலிசம் அப்பதான் அது அது வந்து வேறு ஊன்றின வேர் வந்து இன்னும் படரும் என்ற அந்த அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது இதுதான் இந்தியாவினுடைய டேஞ்சர். இதுதான் சொல்றேன், இப்போ இருக்கின்ற இப்போ ஒரு திமுக நடக்கின்ற பிரச்சனைகளோ இல்ல காங்கிரஸ் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கோ வந்து நாம் அதையெல்லாம் வந்து அப்படியே மூடி மறைத்து விட்டு நாம வந்து பிரிட்டன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது இது பெரிய போராட்டமா இருக்கிறது. இந்த கான்செப்சுவல் போராட்டம் என்றது பெரிய போராட்டமா இருக்கிறது. இது இந்தியாவினுடைய சோலுக்கான போராட்டம் என்று நான் பார்க்கிறேன். நிச்சயமாக அதற்காகத்தான் நாம் வந்து ஃபைட் பண்ண வேண்டுமே தவிர இங்க இருக்கின்ற ஏதோ சின்ன பிரச்சனைகளுக்காக நாம் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ இந்தியாவின் இந்த கருத்து கணிப்பு, இந்த அடுத்து எப்படி இந்த நாடு செல்ல போகிறது, இதனுடைய ஜனநாயகத்தன்மை கரைந்து கொண்டு இருக்கிறது, உலக நாடுகளிலிருந்து நாம் எப்படி பாடத்தை படித்துக் கொள்ளப் போகிறோம், ஊடகங்கள் பொதுமக்கள் எதற்கு தயாராக மனதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான உரையை இந்த நேர்காணலில் நீங்கள் நிகழ்த்தியிருக்கிறதா நான் பார்க்குறேன். இந்த விஷயம் குறித்து ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு கருத்துக்களை எடுத்து வச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.